சின்முத்ரை எதை குறிக்கிறது? அகம் பிரம்மாஸ்மிங்கிற தத்வத்தை குறிக்கிறதுனால அந்த மகா வாக்கியங்களை எல்லாம் உபதேசம் பண்ணக்கூடியவரும் சாரோபய சுசாந்தம், கோபமே வராதான் சுவாமிக்கு, சாந்த குணத்தோட கூடினவர், யாரு என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியதான கருணா பிரவாகத்தோட கூடினவரா. நமஸ்காரம் பண்ணினவாளுக்கு சகல அபீஷ்டங்களையுமே பூர்த்தி பண்ணக்கூடியவரும் மகர்ஷி பிரகர்ஷப்பிரதம் அப்படின்னு சொன்னாக்க ரிஷிகளெல்லாம் நமஸ்காரம் பண்றாளாம் சுவாமிக்கு, அவளுக்கெல்லாம் வேணுங்கிற வரத்தையெல்லாம் கொடுத்து அனுகிரகம் பண்ணக்கூடியவரும் ஞானகந்தம், ஞானமே வடிவா பிரகாசிக்கக்கூடியவரும் பரம்ஜோதி ரூபம், ஜோதி வடிவாவே பிரகாசிக்கக்கூடியவரும் பஜே பூதநாதம், அப்படிப்பட்ட பூதநாதனையே நமஸ்காரம் பண்றேன்னு சாட்சாத் பிரம்மதேவரும் சுவாமியை நமஸ்காரம் பண்ண சுவாமியும் சந்தோஷத்தோட கூடினவராக பிரம்மதேவரை பார்த்து ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், சிருஷ்டி பண்ணக்கூடியதான வல்லமையை நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்காததுனால அந்த வல்லமை உங்களை விட்டு போயிடுத்து. சத்தியம் பிரம்மஸ்வரூபந்தான், அந்த பிரம்மஸ்வரூபத்தை நீங்கள் மறந்துட்டேள், அதனால உங்களுக்கு என்ன ஆயிடுத்து, தத்துவமானது மறந்து போயிடுத்து. பிரம்மத்தை தெரிஞ்சுனா சிருஷ்டி பண்ண முடியும். சிருஷ்டி எப்படி பண்ணணும்னா பிரம்மஸ்வரூபத்தை இன்னதுன்னு தெரிஞ்சுக்கணும், பிரணவத்துக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும், வேதத்தினுடைய அர்த்தங்கள் தெரிஞ்சாதான் சிருஷ்டி பண்ண முடியும். அதனால அந்த அர்த்தத்தை நான் உபதேசம் பண்றேன்னு பிரம்மாக்கு சுவாமி உபதேசம் பண்றார். பிரம்மசாஸ்தாங்கிற வடிவத்தை எடுத்துண்டு பிரம்மாக்கே சாட்சாத் அந்த பரிபூர்ணமான ஆத்மஞானமயமான தர்மசாஸ்தா சிருஷ்டினுடைய தத்வத்தை உபதேசம் பண்ண பிரம்மாவும் சுவாமியை நமஸ்காரம் பண்ணிண்டு சிருஷ்டி பண்ண ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு கதை. இதிலிருந்து சாட்சாத் பிரம்மதேவரும் கூட மகாசாஸ்தாவை நமஸ்காரம் பண்றார், பிரம்மாவும் சாஸ்தாவை நமஸ்காரம் பண்றார்னு கேட்டால் எப்பேற்பட்ட ஒரு பரம ஒரு பராக்கிரமம் அந்த சுவாமிக்கு. அப்படி பிரம்மாவும் நமஸ்காரம் பண்ண ரிஷிகளெல்லாம் சாஸ்தாவை நமஸ்காரம் பண்ணினாளாம். எப்படின்னு கேட்டாக்க ஒரு சமயம் தேவசபை, ப்ரஹஸ்பதி உட்கார்ந்துன்னு இருக்கார், ரிஷிகளெல்லாம் சூழ்ந்து அந்த சபையில் உட்காந்துருக்காளாம். அப்போ என்ன ஆறுது அப்படின்னாக்க சாஸ்தா அந்த இடத்துல எதர்ச்சியாக எழுந்துள்ளார். எல்லாரும் நமஸ்காரம் பண்றா சாஸ்தாக்கு. ப்ரஹஸ்பதியை பார்த்து கேட்கறாரா, சுவாமின்னு எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை, வேத சப்தங்களுக்கு அர்த்தம் சொல்லணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுகிறார். வேதங்களுக்கு அர்த்தம் சொல்லுங்கோ, ரிக்கு யஜுர் சாமம் அதர்வனம்னு 4 வேதங்கள் இருக்கே, அந்த வேதங்களுக்கெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசை. ஜெகன்மாதா கிட்டே ஸ்தன்யபானம் பண்ணவர் இவர். இவருக்கு தெரியாத வஸ்து லோகத்துல ஒண்ணுமே கிடையவே கிடையாது. ஆனாலும் விளையாட்டா கேட்கிறார். ப்ரஹஸ்பதியும் என்ன பண்றார், வேதங்களுக்கு அர்த்தத்தை சொல்லின்னு இருக்கார். அவருக்கு திருப்தியே ஏற்படலை. இது இல்லையே அது இல்லையே இதுக்கு அர்த்தம் இது இல்லையேன்னு பலவிதமான கேள்விகளை கேட்கிறார். அவளுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே புரியல. சுவாமின்னு எங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான், எங்களுடைய ஞானம் வந்து இவ்வளவுதான், இதனோட வாஸ்தவமான அர்த்தத்தை நீங்க தான் உபதேசம் பண்ணணும், வேதங்களுக்கான அர்த்தத்தை நீங்கள் சொன்னா தவிர்த்து வேற யார் சொன்னாலும் அது தெரியாது, நீங்களே அனுகிரகம் பண்ணுங்கோன்னு பிரார்த்தனை பண்ணிக்க ஞான சாஸ்தாவா ஒரு மாதிரி ரிஷிகளுக்கெல்லாம் வேதத்துக்கான அர்த்தத்தை சொன்னாரா. அவளுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்குற பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியா அவதாரம் பண்ணி சனகர் சனந்தனர் சனத்குமாரர் அவளுக்கு மாத்திரம்தான் உபதேசம் பண்ணார் அந்த ஆத்ம தத்துவத்தை. ஆனால் மற்ற ரிஷிகளுக்கெல்லாம் ஏக்கமா, பரமேஸ்வரன் கிட்டேருந்து நம்ம ஒன்றும் உபதேசத்தை வாங்கிக்கிறதுக்கு முடியலையே, நம்ம என்ன பாபம் பண்ணினோன்னு தெரியலையே நவாளுக்கெல்லாம் ஏக்கம். அந்த ஏக்கத்தை தீர்க்கிறதுக்காக தான் சாட்சி சிவஸ்வரூபமான சிவமணி கண்டன்னே பேருண்டே சுவாமிக்கு. சிவமணி கண்டன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாட்சா சிவமணி கண்டனே பிரத்யக்ஷமாக எதிர்க்க வந்து அந்த சுவாமியை எதிர்க்க வந்து ரிஷிகளுக்கெல்லாம் ஆத்ம ஞானத்தை உபதேசம் பண்ணினாரா. அந்த ஸ்வரூபம் அவ்வளோ அழகான ஒரு ஸ்வரூபம் அது. வந்தே புஸ்தகம் அக்ஷசூத்ர வலயம் முத்ராம் சச்சின்மயீம் பிப்ராணாம் கமல பிரவார ருஷிரைஹி ஸ்வர்ணோஜ்வலாம் லேகினீம் முக்தாபா மணிபூஷணைர் விலசிதம் வியாக்யான பீடஸ்திதம் வியாசாத்யே முனிபுங்கவைர் பரிவிருதம் ஸ்ரீபூதநாதம் விபும் அப்படின்னு வந்தே நமஸ்காரம் பண்றேன். புஸ்தகம் அக்ஷசூத்ர வலயம், மேல் ரெண்டு கைகள்ல புஸ்தகத்தையும் அக்ஷமாலையும் ஏந்தி கொண்டிருக்கக்கூடியவரும் முத்ராம் சச்சின்மயீம், சின்மயம்னா ஆத்ம ஞானம்னு அர்த்தம். சித்துன்னா என்ன சுவாமி அர்த்தம்னா ஞானம்னு அர்த்தம். அந்த ஞானமே வடிவா பிரகாசிக்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்னா நமக்கெல்லாம் ஞானம் பிறக்கணும்னா சுவாமியை நமஸ்காரம் பண்ணாதான் ஞானம் பிறக்கும். அது எந்த வகையிலையும் ஞானம் பிறக்கவே பிறக்காது. சச்சின்மயின்னா சின்முத்ரைன்னு பேர். இந்த முத்ரை சித்ரூபத்தை பிரத்யக்ஷமா காட்டக்கூடிய மகாமுத்ரை அப்படின்னு பேரு. முத்ராம் சச்சின்மயீம் பிப்ராணாம் கமலப்பிரவாருஷிரேகி ஸ்வர்ணோஜ்வலாம் லேகினீம். ஸ்வர்ணம் இப்படி தக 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 தகன்னு பிரகாசிக்கிற மாதிரி அழகிய உருவத்தோட பிரகாசிக்கக்கூடியவரும் முக்தாபா மணிபூஷணைர் பரிவிரதம் முத்துமாலைகள் அணிந்து கொண்டிருக்கக்கூடியவரும் வியாக்யான பீடஸ்திதம் வியாக்யான பீடத்தில் பிரகாசிக்கக்கூடியவரும் வியாக்யான பீடஸ்திதம்னா வியாக்யான பீடம்னா வியாச பீடம் மாதிரி வியாக்யான பீடம்ங்கிறது அடுத்த வாளுக்கு உபதேசம் பண்ணக்கூடியதான பீடத்துக்கு வியாக்யான பீட்டம்னு பேர். அந்த பீடத்தில் பிரகாசிக்கக்கூடியவரும் வியாசாத்தியை முனிபுங்கவைர் பரிவிரதம் வியாச முதலியதான முனிவர்கள்லாம் நமஸ்காரம் பண்றாளா சுவாமிய. வியாச அத்ரி பிருகு குத்சர் வசிஷ்டர் கௌதமர் காஷ்யபர் சொல்லக்கூடிய ரிஷிகள் நமஸ்காரம் பண்ணும்படியானவரும் அத்தனை பேருக்கு ஆத்மதத்வத்தை உபதேசம் பண்ணக்கூடியவரும். ஆத்மதத்வம்னா என்ன, அந்த ஆத்மதத்வத்தை உபதேசம் பண்ணக்கூடியவருமான அந்த பூதநாதனையே அந்த சாஸ்தாவையே ஸ்மரிக்கிறேங்கிற மாதிரி அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு எல்லா ரிஷிகளுக்கும் ஆத்மதத்வத்தை உபதேசம் பண்ணினாரா சுவாமி. அந்த ஆத்மதத்வத்தை இன்னதுன்னு சொல்லவும் ரிஷிகளுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்காம சாஸ்தாவை நமஸ்காரம் பண்றாரா. நக்ஷத்திரநாதவதனம் நாதம் திரிபுவனாவனம் நமிதா சேஷ புவனம் சாஸ்தாரம் பிரணமாமிகம். நக்ஷத்திரநாதவதனம், நட்சத்திரம்னா நட்சத்திரம், நட்சத்திரங்களுக்கு நாதன் யாரு? சந்திரன். சந்திரன் மாதிரி அழகிய முகத்தை உடையவரும் நாதம் லோகங்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் திரிபுவனாவனம் திரிபுவனங்களுக்கும் நாதனாவே பிரகாசிக்கக்கூடியவரும் நமிதா சேஷ புவனம் நமித அசேஷ புவனம் எல்லா புவனங்களாலையும் நமஸ்காரம் பண்ணப்பட்டவரும் சாஸ்தாரம் சாஸ்தாவையே நமஸ்காரம் பண்றேன். சித்துன்னா என்ன சுவாமி அர்த்தம்னா ஞானம்னு அர்த்தம். அந்த ஞானமே வடிவா பிரகாசிக்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்னா நமக்கெல்லாம் ஞானம் பிறக்கணும்னா சுவாமியை நமஸ்காரம் பண்ணாதான் ஞானம் பிறக்கும். அது எந்த வகையிலையும் ஞானம் பிறக்கவே பிறக்காது. சச்சின்மயின்னா சின்முத்ரைன்னு பேர். இந்த முத்ரை சித்ரூபத்தை பிரத்யக்ஷமா காட்டக்கூடிய மகாமுத்ரை அப்படின்னு பேரு. முத்ராம் சச்சின்மயீம் பிப்ராணாம் கமலப்பிரவாருஷிரேகி ஸ்வர்ணோஜ்வலாம் லேகினீம். ஸ்வர்ணம் இப்படி தக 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 தகன்னு பிரகாசிக்கிற மாதிரி அழகிய உருவத்தோட பிரகாசிக்கக்கூடியவரும் முக்தாபா மணிபூஷணைர் பரிவிரதம் முத்து மாலைகள் அணிந்து கொண்டிருக்கக்கூடியவரும் வியாக்யான பீடஸ்திதம் வியாக்யான பீடத்தில் பிரகாசிக்கக்கூடியவரும் வியாக்யான பீடஸ்திதம்னா வியாக்யான பீடம்னா வியாச பீடம் மாதிரி வியாக்யான பீடம்ங்கிறது அடுத்த வாளுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய அந்த பீடத்துக்கு வியாக்யான பீட்டம்னு பேர். அந்த பீடத்தில் பிரகாசிக்கக்கூடியவரும் வியாசாத்தியை முனிபுங்கவைர் பரிவிரதம் வியாச முதலியதான முனிவர்கள்லாம் நமஸ்காரம் பண்றாளா சுவாமிய. வியாச அத்ரி பிருகு குத்சர் வசிஷ்டர் கௌதமர் காஷ்யபன் சொல்லக்கூடிய ரிஷிகள் நமஸ்காரம் பண்ணும்படியானவரும் அத்தனை பேருக்கு ஆத்மதத்வத்தை உபதேசம் பண்ணக்கூடியவரும். ஆத்மதத்வம்னா என்ன? அந்த ஆத்மதத்வத்தை உபதேசம் பண்ணக்கூடியவருமான அந்த பூதநாதனையே அந்த சாஸ்தாவையே ஸ்மரிக்கிறேங்கிற மாதிரி அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு எல்லா ரிஷிகளுக்கும் ஆத்மதத்வத்தை உபதேசம் பண்ணினாரா சுவாமி. அந்த ஆத்மதத்வத்தை இன்னதுன்னு சொல்லவும் ரிஷிகளுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்காம சாஸ்தாவை நமஸ்காரம் பண்றாரா. நக்ஷத்திரநாதவதனம் நாதம் திரிபுவனாவனம் நமிதா சேஷ புவனம் சாஸ்தாரம் பிரணமாமிகம். நக்ஷத்திரநாதவதனம், நட்சத்திரம்னா நட்சத்திரம், நட்சத்திரங்களுக்கு நாதன் யாரு? சந்திரன். சந்திரன் மாதிரி அழகிய முகத்தை உடையவரும் நாதம் லோகங்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் திரிபுவனாவனம் திரிபுவனங்களுக்கும் நாதனாவே பிரகாசிக்கக்கூடியவரும் நமிதா சேஷ புவனம் நமித அசேஷ புவனம் எல்லா புவனங்களாலையும் நமஸ்காரம் பண்ணப்பட்டவரும் சாஸ்தாரம் சாஸ்தாவையே நமஸ்காரம் பண்றேன். மன்மதாயுத சௌந்தரியம் மகாபூத நிஷேவிதம் மிருகயாரசிகம் சூரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். மன்மதாயுத சௌந்தரியம் மன்மதன மாதிரி அழகிய உருவத்தை உடையவரும் மகாபூத நிஷேவிதம் சர்வ புவனங்களாலே நமஸ்காரம் பண்ணப்பட்டவருமான சாஸ்தாவையே நமஸ்காரம் பண்றேன். யக்ஷிண்யாபிமதம் பூர்ணா புஷ்கலா பரிசேவிதம் க்ஷிப்ர பிரசாததம் நித்யம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். யக்ஷினிய சம்ஹாரம் பண்ண போகிற சரித்திரம் பின்னாடி வரப்போகுது. யக்ஷினியோட மதத்தை அடக்கிற சரித்திரம் பின்னாடி வரப்போகுது. யக்ஷிண்யாபிமதம் யக்ஷினியினுடைய கர்ப்பத்தை அடக்கினவரும் பூர்ணா புஷ்கலா பரிசேவிதம் பூர்ணாதேவியினாலையும் புஷ்கலாம்பிகையாலையும் நமஸ்காரம் பண்ணப்பட்டவரும் க்ஷிப்ர பிரசாததம்னு சொன்னா சீக்கிரமா அனுகிரகம் பண்ணக்கூடியவரும். நமஸ்காரம் பண்ணா ஒரே கட்டாட்சம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணவே வேண்டாம். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி அவர். க்ஷிப்ர பிரசாதம் நித்தியம் உங்க சாஸ்தாரம் பிரணமாமிகம் நித்தியமும் சாஸ்தாவையே ஸ்மரிக்கிறோன்னு தேவ ரிஷிகளெல்லாம் பிரார்த்தனை பண்ணிண்டாளாம். அது மாதிரி நித்தியமும் இந்த 48 நாள் மாத்திரம் இல்லாம நித்தியமுமே சுவாமியை நமஸ்காரம் பண்ணினோம் நம்ம கிடைக்காத ஒரு வஸ்து கிடையவே கிடையாது.